எல்லாரும் வரும் 19ஆம் தேதி ஞானம் ஸ்டோர் வாங்க, பரிசு பொருட்களை வெல்லுங்க, உங்களுடைய பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிட்டு போங்க. அதோட அவங்கண்ட விழாவை வந்து சிறப்பிங்க. நல்ல உணவு விருந்து, நல்ல சிறப்பு அம்சங்களோட நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்கள் ரெடியா? வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்ஆர் மயோ. இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் ஒரு அலுமத்தேசியம் கடன் நடத்துறீங்களா, நீங்கள் பொருட்களை வந்து மொத்தமாக கொள்வனவு செய்யணுமா அப்படின்றா எதிர்வரும் 19ஆம் தேதி ஞானம் ஸ்டோருக்கு வாங்க. இவங்கண்ட என்ன ஸ்பெஷல் இங்கேன்னு சொல்லி பார்த்தா, ஓராண்டு நினைவு ஒட்டி இவங்க வந்து புதுசாக ஒரு குரோசரி உருவாக்குறாங்க. அங்கே வந்து நிறைய ஆஃபர் உங்களுக்காக தந்திருக்கிறாங்க. அந்த ஆஃபரை பற்றி நாங்கள் ஒன்று ஒன்றா சொல்ல போகிறோம். அதோட அவங்க வந்து அந்த அவங்கண்ட ஓராண்டை வந்து கொண்டாட போகிறாங்க. உணவு விருந்துன்னு சொல்லி நிறைய ஃபங்க்ஷன் வந்து ஒழுங்கு செஞ்சுக்காங்க உங்களுக்காக. நீங்களும் அந்த இடத்துக்கு வாங்க, அவங்களோட சேர்ந்து நீங்களும் சிறப்பிங்க. அதோட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடைக்கு வர முதல் 150 வாடிக்கையாளரை வந்து தெரிவு செஞ்சு அவங்களுக்கு லொத்தர் மூலம் இதில் வந்து விசேட பரிசுகள் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இதில் வந்து எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் இருக்குது. அதோட இதில் இந்த சக்கரத்தில் நீங்கள் உங்களை தெரிவு செஞ்சு இதில் காணப்படுற ஒரு வவுச்சர் அமௌண்ட் போட்டிருப்பாங்க. அந்த வவுச்சருக்கு வந்து நீங்கள் இதே கடையில் சாமான் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி எல்லாம் ஒழுங்குகள் இருக்குது. கட்டாயம் இந்த இடத்துக்கு வாங்க, அவங்க விழாவை சிறப்பிக்கிறதோட நீங்களும் பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்டு செல்லுங்க. அதோட நீங்கள் இந்த பரிசு பொருட்களை வெல்லணும்னு சொன்னால் கட்டாயம் இந்த கடையில் வந்து நீங்கள் 300 யூரோக்கு மேல் அதிகமாக நீங்கள் கொள்வனவு செய்யணும். முதல் வர்ற 150 பேருக்கு 300 யூரோக்கு மேலே நீங்கள் கொள்வனவு செய்கிற பட்சத்தில் அவங்க ஒரு டோக்கன் நம்பர் தருவாங்க. அந்த டோக்கனை குலுக்கல் மூலம் தெரிவு செஞ்சு முதல் 50 பேருக்கு வந்து அந்த எலக்ட்ரானிக்கல் பொருட்களும், மீதியுள்ள 100 பேருக்கு வந்து அந்த நாட்காட்டியில சுற்றி விட்டு அதில் வந்து ஒரு கிஃப்ட் வவுச்சரும் வந்து தருவாங்க. கிட்டத்தட்ட மொத்தமாக சொல்ல போனால் முதல் வாரம் 150 பேருக்கும் வந்து பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கிறது உறுதி. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து 19ஆம் தேதி ஜூலை மாதம் காலமே 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. காலமை வந்து உங்களுக்கு காலமை சாப்பாட்டோட பித்தி தேசனையோட வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து வடிவாய் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு காலமை சாப்பாடா வந்து தோசையிலேருந்து எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. அதை விட மதிய சாப்பாடு கொத்து ரொட்டி அப்பம் கூட உடனே உங்களுக்கு சுட்டு தர்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதோட உங்களுக்கு குடிபானத்துக்கு வந்து ஸ்பெஷலான கொக்தல் ஐட்டங்கள் இருக்குது. அதை விட சின்னதாக ஒரு மியூசிக்கல் ப்ரோக்ராம் கூட உங்களுக்கு ஒழுங்கு செஞ்சிருக்கிறாங்க. வடிவா வந்து இந்த ப்ரோக்ராமை என்ஜாய் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து கொள்வனை செஞ்சு கொண்டு போங்க. நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு மொத்தமாக கொள்வனை செய்யறதுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்குது. உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சரோட கிஃப்ட் பொருட்களோட நீங்கள் உங்களுடைய கடைகளுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை மொத்தமாகவோ அல்ல சில்லறையாகவோ வாங்கி கொண்டு போறதுக்கு ஞானம் ஸ்டோர் வாங்க. உங்களுக்காக நாங்களும் காத்துட்டு இருக்கோம். இந்த ஃபங்க்ஷனை சிறப்பிக்கிறதுக்காக பொருட்களை வாங்குறதுக்கு மட்டுமில்லை, அவங்கள்ட ஓராண்டு பூர்த்தியை வந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா வந்து கொண்டாடுறதுக்கு நாங்களும் தயாராகிட்டோம். நீங்களும் வாங்க, அவங்களோட சேர்ந்து இந்த ஒரு வருட பூர்த்தியை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம். ஓகே.